Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய புளிச்சக்கீரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நம்ம புளிச்சக்கீரை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி புளிச்சக்கீரை எடுத்துக்கிட்டு வரமிளகாவில் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் எடுத்துக்கணும், பூண்டு எடுத்துக்கணும். அதோட பார்த்திங்கன்னா வெந்தயம் கொஞ்சம் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம சட்டியை வச்சுட்டு அதில் வெந்தயத்தை வறுத்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீட்டாக வறுத்து எடுத்துக்கணும். அழகாக பொன்னிறமானோன்னா அதை எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி லைட்டாக வறுத்து விட்டு அழகாக இந்த மாதிரி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வறுத்து விட்டு அழகாக எடுத்துக்கணும். சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க பல் பூண்டுகளை உரித்து நீட்டாக அதில் போட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக எண்ணெயில் பொரிஞ்சு அழகாக வர வரைக்கும் அழகாக எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி பொன்னிறமாக பொரிஞ்சு வந்தோன்னா அதை கரண்டியால் அழகாக நீட்டாக தட்டி விட்டு எடுத்து அழகாக நீட்டாக இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை கரண்டியில் அழகாக எடுத்து இந்த மாதிரி ஓரத்தில் எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீட்டாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க புளிச்சக்கீரையை நீட்டாக கழுவி நல்லா அலசிட்டு இந்த மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணி வேக விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். புளிச்சக்கீரையை நல்லா இந்த மாதிரி குக்கரில் போட்டு லாக் பண்ணி நல்லா வேக விட்டுறணும். நல்லா இப்போ நம்ம கழுவியாச்சு, நீட்டாக வச்சாச்சு. கொஞ்சமாக தண்ணி வச்சு கொஞ்சமாக வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம தாளிச்சு விட்றதுக்காக வெங்காயத்தை எடுத்து சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கணும். எடுத்து வச்சுருக்க எல்லா வெங்காயத்தையுமே இதே மாதிரியே நறுக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கணும். எல்லா வெங்காயத்தையுமே நறுக்கிக்கணும். நீங்கள் புளிச்சக்கீரையில் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, சின்ன வெங்காயத்தையே மே மேக்ஸிமம் அதையே ட்ரை பண்ணுங்கள். அருமையாக இருக்கும் புளிச்சக்கீரை. எல்லா வெங்காயத்தையும் இது ஒன்று போலயே இதே மாதிரியே பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். நீட்டாக பொடிசாக நறுக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அழகாக இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வெங்காயத்தையும் இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. அதை பிளேட்டில் ஒரு ஓரமாக வச்சுட்டு எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வறுத்தெடுத்து வச்சுருக்க வெ வெந்தயத்தை இந்த மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஓட்டிக்கணும். இந்த மாதிரி அழகாக ஓட்டிட்டு அதில் நம்ம நாலு வரமிளகா மட்டும் எண்ணெயில் வறுத்து எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அதையும் அதோடு சேர்த்து வச்சு ஓட்டிக்கணும். இந்த மாதிரி அழகாக இந்த மாதிரி ஓட்டி எடுத்துக்கணும். நீங்களே பாருங்கள், செம்மையாக வாசம் ஃப்ளேவராக வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஓட்டியாச்சு, இந்த லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதில் பூண்டு வறுத்து வச்சுருக்க எண்ணெயில் போட்டு பொரித்த அந்த பூண்டை அதில் சேர்த்து நல்லா ஓட்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு நல்லா ரெண்டு ஓட்டு ஓட்டினீங்கன்னா இந்த மாதிரி அழகான செம்மையான ஃப்ளேவரில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்க அந்த வரமிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி நீட்டாக வரமிளகா கட் பண்ணி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சுட்டு எண்ணெய் சட்டியில் எண்ணெயை விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய், சுத்தமாக நல்லெண்ணெய் விட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கடுகு கொஞ்சம் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு போட்டு கடுகு பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொரிஞ்சு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கட் பண்ணி வச்சுருக்க வரமிளகாவை ஆட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரும் நல்லா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வணக்கி விட ஆரம்பிச்சிடணும். அது வணங்க வணங்க பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் வாசம். இந்த மாதிரி நல்லா ஃப்ளேவராக அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும்னு இந்த அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். நல்லா பொரித்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டான புளிச்சக்கீரை கடைசல் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நீட்டாக அந்த அளவுக்கு இப்போ ஓரளவுக்கு வதங்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் கிண்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அடி பிடிச்சிடக்கூடாது, அதனால் நல்லா கிண்டி விட்டு நல்லா இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே ஸ்ட பார்க்குறப்பயே எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீட்டாக அந்த ஃப்ளேவரில் இருக்கப்போ நல்லா வணக்கி விட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை வணக்கி விட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வணக்கி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொடிங்களை இதில் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி நீட்டாக வதக்கி விட்டுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். அதை க கட்டியாக இருக்க நல்லா உடஞ்சி வர மாதிரி நல்லா அதை வதக்கி விட்டுக்கணும். இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த புளிச்சக்கீரை க வெந்திருக்கிறத எடுத்து அதில் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை இதில் சேர்த்துக்கணும். நல்லா சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா புளிச்சக்கீரையை அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மற்ற வச்சு நல்லா மசிச்சு விடணும். அப்போ தான் நமக்கு புளிச்சக்கீரை கடைசல் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டான புளிச்சக்கீரை ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம சாப்பிட்றனால உடலுக்கு குளிர்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். வெய்ய காலங்களில் இதை மாதிரி கிண்டி சா சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்கும். இந்த மாதிரி புளிச்சக்கீரையை நல்லா மசிச்சுட்டுக்கணும். நல்லா மசிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம அதில் கொஞ்சமாக தண்ணி இருக்கும், அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா மசிச்சு ஆரம்பிச்சிடணும். நல்லா இந்த மாதிரி நல்லா மற்ற வச்சு கடைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டான சுவையான புளிச்சக்கீரை கடைசல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.